1 2 3. ஒரு கல்லெறியவே ஒரு கல்லஞ்சேரவே, ஒரு கல்லெறியவே ஒரு கல்லஞ்சேரவே. ஓராயிரம் கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. ரெண்டு கல்லெறியவே ரெண்டு கல்லஞ்சேரவே, ரெண்டு கல்லெறியவே ரெண்டு கல்லஞ்சேரவே. 2000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. மூணு கல்லெறியவே மூணு கல்லஞ்சேரவே, மூணு கல்லெறியவே மூணு கல்லஞ்சேரவே. 3000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அந்த நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. நாலு கல்லெறியவே நாலு கல்லஞ்சேரவே, நாலு கல்லெறியவே நாலு கல்லஞ்சேரவே. 4000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. அஞ்சு கல்லெறியவே அஞ்சு கல்லுஞ்சேரவே, அஞ்சு கல்லெறியவே அஞ்சு கல்லுஞ்சேரவே. 5000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. ஆறு கல்லெறியவே ஆறு கல்லுஞ்சேரவே, ஆறு கல்லெறியவே ஆறு கல்லுஞ்சேரவே. 6000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. ஏழு கல்லெறியவே ஏழு கல்லுஞ்சேரவே, ஏழு கல்லெறியவே ஏழு கல்லுஞ்சேரவே. 7000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே.
அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. எட்டு கல்லெறியவே எட்டு கல்லுஞ்சேரவே. எட்டு கல்லெறியவே எட்டு கல்லுஞ்சேரவே. 8000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. ஒன்பது கல்லெறியவே ஒன்பது கல்லுஞ்சேரவே. ஒன்பது கல்லெறியவே ஒன்பது கல்லுஞ்சேரவே. 9000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. 10 கல்லெறியவே 10 கல்லுஞ்சேரவே. 10 கல்லெறியவே 10 கல்லுஞ்சேரவே. 10,000 கிளிகள் வந்து அபடகவி பாடவே அம்பலத்தில் நிற்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. அம்பலத்தில் நின்ன கிளி அந்திரம் பறக்கவே. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள்.